ஹாய் நண்பா, ரீசெண்டாக நடந்து முடிந்த 2024இல் நடக்கப்பட்ட தேர்வுகளிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து நம்ம புக் ப்ரூஃப் வந்து பார்த்துட்ருக்கோம். அப்படி இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த கொஸ்டினை பாருங்கள். டாக்டர் BR Ambedkar அவர்கள் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? ஆர்டிகல் 28, 29, 30, 32. ஸோ கரெக்டான ஆன்சர் ஆர்டிகல் 32. இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு சிலபஸில் யூனிட் 5ல வந்துட்டு இந்திய ஆட்சியல் அப்படின்றது கீழே வந்துட்டு நம்மளுக்கு வரும். சரிங்களா? இது புக் ப்ரூஃபில் பார்த்துலாம். பார்த்திங்க அப்படின்னா 10th new book 10th பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெசனில் வரும் இது நமக்கு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு அப்படின்றதில் வரும். அரசியலமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை. சரிங்களா? சட்டப்பிரிவு 32. இது பார்த்திங்க அப்படின்னா கீழே பாருங்கள். டாக்டர் BR அம்பேத்கரின் கூற்றுப்படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா ஆகும் அப்படின்றது. ஸோ எங்கேருந்து கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சரிங்களா? இப்படி தான் கேட்டிருக்காங்க கொஸ்டின். இதே லெசனில் 10th new புக்கில் அரசியலமைப்பு அப்படின்ற டைப் பாடத்தில் பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. அதே ஆண்டில் நடைபெற்ற அதே ஆண்டு ப்ளஸ் அதே தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா அதே பாடத்துலேருந்து இன்னொரு கொஸ்டின் வந்திருக்கு. அந்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? சரிங்களா? அடிப்படை உரிமையை வந்துட்டு எப்படி வந்து நிறுத்தலாம் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அது வந்து உச்சநீதிமன்றம் விரும்பினால், பிரதம மந்திரி ஆணையினால், தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர், மேற்கண்ட அனைத்தும். சரிங்களா? சில பார்த்தீங்க ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து நினச்சா மட்டும்தான் அந்த இதை வந்துட்டு அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்க முடியும். சரிங்களா? இது ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அதே 10th book அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைத்தல் அப்படின்ற டைப்பு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னு வருது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352இன் கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 19இன் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது மற்றும் அடிப்படை உரிமைகள் குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகள் பிறப்பதின் மூலம் தடை செய்யலாம். குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தில் கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். சரிங்களா? அதாவது அடிப்படை உரிமைகள் வந்துட்டு இதில் 32ல் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க? யார் மூலம் வந்துட்டு இது வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது அடிப்படை உரிமைகள் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அடிப்படை உரிமைகளை வந்துட்டு எந்த சட்டப்பிரிவின் கீழ் வந்துட்டு நிறுத்தி வைக்கப்படலாம்? சரிங்களா? எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு, சரிங்களா, குடியரசினால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது நிறுத்தி வைக்கலாம். இல்லை அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 19இன் கீழ் அப்படின்னு வரலாம். சரிங்களா? இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இது ஒரு வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூட நம்மளுக்கு வந்து கேட்கலாம். சரிங்களா? 352இல் வந்துட்டு குடியரசில் வந்துட்டு அவசர நிலை வந்து பிற இது கொடுக்கலாம். 19இன் கீழே வந்துட்டு நிறுத்தி வைக்கலாம். இது வந்துட்டு நாடாளுமன்றத்தில் வந்து கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூட நம்மளுக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ 10th new புக்கில் இருக்கிற குடிமியல் இல்லை அரசியல் அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா அதிலிருந்து பல்வேறு கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு கேள்வியோடு அதே பாடத்திலிருந்து உங்கள் முன்னாடி வருகிறோம். நன்றி.